அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஷ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology, Gajakesari ஜோதிஷ வித்யாலயம் அனைத்து நேயர்களுக்கும் என் மாணவர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நாலாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை மே மாதம் இருக்கக்கூடிய இந்த வார ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வாரத்துல முக்கியமான ரெண்டு நாட்கள், நாலாம் தேதியும் சரி அஞ்சாம் தேதியும் சரி, பூச நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரத்துல சந்திர மங்கள யோகம், அந்த திரிகோணத்துல பாத்தீங்கன்னா ஐந்து கிரகம் நாலு கிரகம் சேர்க்க. இந்த வாரமும் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி மேஜர் விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நிறைய பேர் சொல்றது, சார் இதெல்லாம் சொல்லாதீங்க சார், பூகம்பம், சுனாமி, இந்த விபத்து இதெல்லாம் சொல்லாதீங்க சார். இருக்கிற விஷயத்த சொல்லணும். இது என்ன தனி மனித ஜாதகத்துக்கு அது எஃபெக்ட் ஆகுதோ இல்லையோ, சமுதாய ஜாதகம்னு சொல்லுவோம். In general for the society whatever it has to happen it has to happen, அவ்வளவுதான். அதோடைய பிராப்தம் என்ன நடக்கலாம்னு நான் எச்சரிக்கையா தான் சொல்றேன். அப்படி பார்க்கும்பொழுது சந்திரனும் செவ்வாயும் இணைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல நாலு கிரகம் சேர்க்கை வந்து நாலாம் தேதி ஐந்தாம் தேதி ரெண்டு நாட்கள். அதுல நாலாம் தேதி கொஞ்சம் கொடூரமா இருக்கலாம். அதாவது நிறைய இடங்கள்ல தீ விபத்து, ஏன் அசம்பாவிதங்கள், ஆஹ் போர் மாதிரி விஷயங்கள், அது மாதிரி ஃபயர் ஆக்சிடென்ட்டு, ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டு, ஷிப்ல ஏதாவது பாதிப்பு கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ஜோன் தான் முழுக்க முழுக்க. அதாவது நீரினால் ஆகக்கூடிய, காற்றினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள், சடனா பயங்கர மழை பெய்யலாம், இந்த மாதிரி விஷயங்கள் கூட இந்த ஒரு ஸ்தானத்துல ஏற்படும். எந்தெந்த இடங்கள்னு ஸ்பெசிஃபிக்காக சொன்னோம் அது ரொம்ப பெரிய ஒரு ரிசர்ச், பட் இன் ஜென்ரல் அது சரியில்லை. அதனால முதல் ரெண்டு நாட்கள் பார்த்துக்கணும். ஸோ இப்படி பார்க்கும் பொழுது யாருக்கெல்லாம் ஒரு பெஸ்ட் யோகம் இந்த வாரத்துல ஒரு நன்மையா நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னா, கன்னி ராசி நண்பர்களுக்கு, ரிஷபராசி நண்பர்களுக்கு, மகர ராசி நண்பர்களுக்கு அற்புதமா இருக்கு. யாருக்கு உதவிகள் தேடி வரும், தானா உதவிகள் தேடி வரும் அப்படிங்கக்கூடிய நிலைமைகள்ல பார்க்கும் பொழுது மிதுனத்துக்கு, துலாத்துக்கு, கும்பத்துக்கு நல்லா இருக்கு. யாரெல்லாம் ஹெல்த்ல கவனமா இருக்கணும், பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும், தேவையில்லாத பிரச்சனைக்குள்ள வம்புக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல பார்த்தோம்னா மெயினா கடக ராசி, விருச்சிக ராசி, மீன ராசி நண்பர்களுக்கு. யாருக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணும், இன்னொன்னு மென்டல் ஹெல்த் கண்டிஷன் சொல்லுவோம். டக்குன்னு கோவம் வர்றது, டென்ஷன் ஆகுறது, ஹெல்த் பிரச்சனை கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல முக்கியமா வந்து ஆம், மேஷ ராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் சிம்ம ராசி நண்பர்களுக்கு ஹெல்த் பார்த்துக்கணும். அப்புறம் தனுசு ராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்த் பார்த்துக்கணும். மற்றபடி இந்த வாரம் வந்து மெயினாக என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயங்கள் நடக்குது என்ன பண்ணும், இந்த அண்டத்தை காக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் பூவராக சுவாமியினால் நடக்கும். பூவராக சுவாமி வழிபாடு செய்வது எல்லோருக்கும் நல்லது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், செலவுகள், நிறைய ஹெல்த்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமா பண செலவுகள் தான் அதிகமா இருக்கும். சில பேருக்கு பயணங்கள் இருக்கலாம், இடமாற்றங்கள் இருக்கலாம். பட் இது எல்லாமே உங்களுக்கு in common it is best times, நல்லா இருக்கு. ஒன்றும் நெகட்டிவா சொல்ற மாதிரி கிடையாது. மெயினா ஹெல்த் செலவுகள் கூட பரவாயில்ல, மேனேஜ் பண்ண முடியும். நிறைய பண தேவைகள் இருக்கும் பொழுதுதான் நமக்கு வலி வேதனைகள் அதிகமா இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அந்த மாதிரி பாதிப்புகள் கிடையாது. You will be able to manage scenario. என்ன பண்ணலாம், இந்த அடுத்த நான்கு நாட்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அப்படி நாலாம் தேதி அஞ்சாம் தேதி விட்டுட்டோம்னா ஆறாம் தேதியிலிருந்து நல்லா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு. எல்லா காரியங்களும் கை கொடுக்கும். மெயினா முக்கியஸ்தர்களை பார்க்கறது, நண்பர்கள் கூட பேசி ஒரு விஷயத்த முடிக்கிறது, பிஸ்னஸ் டீலிங்லாம் முடிக்கிறது, ஹெல்த் பிரச்சனைலாம் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி முடிஞ்சதுன்னா எல்லாமே சரியாயிடும். அது வரைக்கும் ஒரு மாறி இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலு கிரகம் சேர்ந்திருக்கு லாபஸ்தானத்துல, மூன்றாம் இடத்துல. இப்படிலாம் கனெக்ட் ஆகும்பொழுது இளைய சகோதரன் சகோதரிகள், அதே மாதிரி நண்பர்கள், இந்த மூணு பதினொன்று கூடிய பாவகங்கள்ல இந்த மாதிரி உட்காரும் பொழுது நாலாம் தேதி அஞ்சாம் தேதி மட்டும் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கலாம், மன சங்கடங்கள் கொடுக்கலாம். சில பேருக்கு கைகள் ஏதாவது பாதிப்பு கொடுக்கலாம், சில பேருக்கு வண்டி வாகனங்கள்ல செலவுகள் கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் ட்ரபிள் கொடுக்கும். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பே கிடையாது. அமேசிங்கா இருக்கு, நத்திங் டு வரி அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. ஸோ மிகுந்த லாபத்தையும் பெரிய திருப்தியும் நிறைய மாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. நிறைய பேருக்கு அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சிறப்பா இருக்கும். நிறைய சந்தோஷத்தை பார்ப்பீங்க. லாஸ்ட் ரெண்டு நாள் இருக்குல்ல, ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும் மட்டும் கொஞ்சம் வயிறு உபாதைகள், சின்ன மன வருத்தங்கள், குழந்தைகளுடைய சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை, ஹெல்த், இந்த மாதிரி ஏதாவது ட்ரிபிள் கொடுக்கலாம். பட் என்னன்னா அது புதனுடைய வீடா இருக்கனால பெரிய பாதிப்பு கொடுக்காது. துளசி தேவி வழிபாடு பண்ணணும். துளசியை தீர்த்தம் சாப்பிட்டீங்கன்னா நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க ஓயக்கூடிய பிராப்தம் ஏற்படுறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம்ங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் வந்து எழுபது.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமா நடக்கும். மெயினா தாயாருடைய ஹெல்த்ல இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் கவனமா இருக்கணும். நாலு கிரகம் சேர்ந்து தாயாரை பார்க்குது. அப்ப அம்மாவோட ஹெல்த் கவனமா இருக்கணும். செஸ்ட், பிரஸ்ட், இந்த அப்பர் செஸ்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சம்டைம்ஸ் நமக்கு வரக்கூடிய வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னா கரெக்டாக பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்லேயே ரொம்ப முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கலாம். ஆனால் தொழிலில் நிறைய மாற்றங்கள், தொழிலில் இருக்கக்கூடிய இடையூறுகள், இது எல்லாத்தையும் நம்ம மேனேஜ் பண்ணுறதா இருக்கும். அதே மாதிரி இந்த கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல எவ்வளோ கிரகம் சேர்றதுங்கிறதுனால பிரச்சனை. அது என்னன்னா இந்த வாரத்தோட செகண்ட் ஹாஃப்ல க அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும், பெருசாக ட்ரபிள் கொடுக்காது. ஆனால் அந்த செகண்ட் ஹாஃப் முடியிற வரைக்கும் நமக்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கும், ஒரு டென்ஷன் கொடுக்கும். ஸோ அதனால ஒரு சில விஷயங்களுடைய முடிவுகள் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதனால ஒன்றும் பெரிய பாதிப்பு கிடையாது. ஆனால் நீங்க நிறைய விஷயங்கள்ல போல்டான ஸ்டெப் எடுப்பீங்க. அதுதான் உங்ககிட்ட ரசிக்கக்கூடிய நிலைமைகள். அந்த போல்டான ஸ்டெப் எடுக்கிறது நல்லா செட் ஆகுமா, சூப்பரா இருக்குமான்னா கண்டிப்பா செட் ஆகும். எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்துல நீங்க இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாரத்துடைய முதல் ரெண்டு நாள் மட்டும் கவனமா இருக்கணும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும், வண்டி வாகனங்கள்ல கவனமா இருக்கணும், கால் முட்டி சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள்ல கவனமா இருக்கணும். ஹெல்த்ல ஏன்னா உடம்புல வந்து ஒரு டிஃபரன்ஸ் இன் ஹார்மோன்ஸ் ஏற்படும். டக்குன்னு கோவம் வரும், டபார்னு வந்து சரியாகிற மாதிரி தோணும். அதான் என் நம்பர் ஆஃப் எமோஷன்ஸ் வந்து ஃப்ளோ ஆகும். அதனால எது கரெக்டு எது தப்புன்னு சொல்ல முடியாத, செய்ய முடியாத நிலைமைகள்ல உட்காந்துருப்பீங்க. ஸோ அதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டா போதும், வேற எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருக்கு. அதுலயும் ரொம்ப முக்கியமா இந்த வாரத்தில் நிறைய பேருக்கு திடீர் எதிர்பார்ப்புகள் இருக்கும், திடீர் பண வரவுகள் இருக்கும். அதே மாதிரி ஒரு சில பேரை வந்து நீங்க என்ன பண்ணாலும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அந்த மாதிரி கடகராசி நண்பர்கள் வந்து கூட இருக்கக்கூடிய நபர்கள், இப்ப அண்ணன் தம்பியா இருக்கலாம், இல்ல உங்க ஹஸ்பண்டா இருக்கலாம், உங்க ஒய்ஃபா இருக்கலாம், உங்க அம்மாவா இருக்கலாம். அவங்க வந்து நிறைய எதிர்பார்ப்புகள் வச்சிருப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி அடையாததுனால இந்த வாரத்தோட இறுதி பகுதிகள் உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தம் இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போதும். மற்றபடி பெருசா நெகட்டிவ் சொல்ல மாதிரி ஒண்ணும் இல்லை, நல்லா இருப்பீங்க. மெயினா பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இருக்கீங்க. ஸோ முக்கியமா இந்த ஒரு நிலைமைகள்ல யாருக்கெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னோம்னா கடகத்துக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். பட் என்ன சொன்னாலும் பிரயாணத்துல இதெல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமா பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஸோ சந்தோஷம்னு சொன்னா எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல நாலு கிரகத்துல இருந்து இப்ப மூணு கிரகமா இந்த வாரத்துல இருந்து குறைய போகுது. அப்ப வா- தாக்கங்கள் குறைய போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் வெளியூர் போகக்கூடிய ப்ராப்பர்ட்டி, வெளிநாடு போகக்கூடிய ஆஹ், அனுகிரகம் எல்லாம் கிடைக்கும். ஆனால் ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். முக்கியமான விஷயங்களே ஹெல்த் தான். ஹெல்த் எந்த அக்கறையா இருந்ததுன்னா அவ்வளோ நல்லது. ஒண்ணு. ரெண்டாவது, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கேது இந்த வாரத்தோடைய இறுதி பகுதிகளில் நடக்கும். அதனால வாய் பிரச்சனை, கண் பிரச்சனை, ஒரு சம்டைம்ஸ் நம்ம குடும்பத்துல சின்ன சின்ன சஞ்சலங்கள் இதெல்லாம் கொடுக்கும். பட் இதெல்லாம் மேனேஜபிளா இருக்கும். இதுவே மேனேஜ் ஆக முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி கிடையாது. அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் கண்டிப்பா கிளியர் ஆகும். ரெண்டாவது, இந்த வாரத்துல வந்து கரெக்டா உங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லாம் சூப்பரா வரும். அதனால நிறைய பிரச்சனைகள் லாக் ஆனது, பிரச்சனைக்குரியது, இடுக்குல போய் மாட்டிக்கிட்டது, இது எல்லாம் உங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்கும். ஸோ அமேசிங்கா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நீங்க இருக்கீங்க. இப்போ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டரம் பின்கணரம். இதுலயும் இந்த சந்தோஷம்னு சொன்னா எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல இந்த சந்திரமங்கல யோகம்னா ஒரு சில பேருக்கு பதவிகள் வரும். ஒரு சில பேருக்கு முக்கியமான நண்பர்கள் மூலியமா நன்மைகள் நடக்கும். வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்கள் வீட்டுக்கு வருவாங்க. இல்லை நிறைய சொந்த பந்தங்கள் நீங்க பார்க்கிற மாதிரி ஏற்படும். ஒரு சில பேருக்கு வந்து குடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். உட்கார்ந்து பேசி பஞ்சாயத்து பண்ணி முடிக்கிற மாதிரி வரும். நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் சால்வ் ஆகும். நிறைய வெற்றிகள் கொடுக்கும். ஆனா உடம்புல ஒரு ஹார்மோன் டிஃபரன்சஸ், ஒரு சில பேருக்கு விட்டமின் குறைபாடு, கால்சியம் குறைபாடு, இந்த மாதிரி மாற்றங்கள் கூட கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா என்னன்னா இதுல பெரிய வெற்றி என்னன்னா உங்களுக்கு தேவையானது எல்லாம் நடக்கும். ஆனா அந்த வாரத்தோட இறுதி பகுதிகள் மட்டும் ஹெல்த் பார்த்துக்கணும். சின்ன சின்ன கன்ஃபியூஷன் ஏற்படும். ஒரு சில பேருக்கு ஹெல்த்ல பிரச்சனை, ஒரு சில பேருக்கு வீட்டுல பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட ஹெல்த் இஷ்யூ, ஏதோ ஒரு வருத்தம் இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி வருத்தங்கள் இருக்கும்போது நல்லா வாக் பண்ணணும். நிறைய இடங்களுக்கு நீங்க பிரயாணம் பண்ணணும். இல்லைன்னா கோவில்களுக்கு பிராகாரத்துக்கு போய் சுத்திட்டு வர்றது, இதெல்லாம் பண்ணாவே நீங்க நல்லா இருப்பீங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது சந்தோஷமும் பொருளாதாரமும் ரெண்டும் சேர்த்து சம சம சதி சமமா எழுபத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறது. ஆஞ்சநேயரை கெட்டியா பிடிச்சிட்டா போறோம், நீங்க நல்லா இருப்பீங்க. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொழிலில் மாற்றம், தொழிலில் நிறைய விஷயங்கள்ல வேற ஒரு ஆங்கிள் மாற மாதிரி வரும். இருக்கிற தொழிலிருந்து வேற ஆங்கிளுக்கு மாறுற மாதிரி வரும். இல்லை சில பேருக்கு வேற ஒரு ஊர் கிடைக்கலாம், சில பேருக்கு வேற ப்ரொஃபஷனுக்கு நீங்க மாறலாம், சில பேருக்கு வேற ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலாம். அது கடல் கடந்து இருக்கலாம், அதுக்கு நிறைய போட்டி இருக்கலாம், கைக்கு வந்து தள்ளி போயிட்டு இருக்கலாம். ஆனா அதெல்லாம் முடிஞ்சிடும். இந்த மாதிரி ஏராளமான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பட் என்னன்னா ஒரு கோபம், சின்ன ஒரு வருத்தம், இது எல்லாம் இருந்துட்டு இருக்கும். உங்க வீட்டுல ரொம்ப முக்கியமா நிறைய பேர் வந்து உங்களை பொறாமையினால பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வெளியிலும் சரி அந்த மாதிரி இருக்கும். ஆனா மோர் ஆர்லெஸ் ஒரு விஷயத்த நீங்க ஈஸியா முடிக்கணும்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா முடிச்சிருவீங்க.
அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய, நாடி வரக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணத்துல இருக்கீங்க. தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால எந்த விஷயத்தை நீங்க எடுத்தாலும் பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமா இருக்கப்படுது. மெயினா பார்த்துக்க வேண்டியது இந்த வாரத்துடைய இறுதி பகுதி, அதாவது இறுதி பகுதிங்கிறது ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி அந்த டைம் பீரியட்ல நிறைய தூக்கம் வராம நிறைய டிராவல் பண்ணி உடம்புலாம் பயங்கர ஹீட் ஆகி ஒரு மாதிரி, அதாவது அதாவது அலைச்சல் இருக்கிறதுனால உடம்பு சோம்பல் சோம்பல் கொடுக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நடக்கும். அதனால நல்லா தூங்கினா நல்லா இருப்பீங்க, அவ்வளவுதான். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சந்தோஷமும் சரி பொருளாதார ஏற்றமும் சரி எண்பது எண்பது சதவீதம் இருக்கிறது. நல்லா நல்லா இருப்பீங்க, தைரியமா இருங்க. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஐந்து கிரக சேர்க்கை, நாலு கிரக சேர்க்கை, இப்ப மூணு கிரக சேர்க்கையா மாறப்போகுது. அப்ப என்னன்னா அடிக்கிறவங்களாம் ஒருத்தன் காணாம போயிட்டான், அப்ப மூணு பேர் தான் இப்ப அடி வாங்குவாங்க நம்ம கிட்ட. அந்த மாதிரி அதுவும் பஞ்சமஸ்தானம்னு சொன்னாவே அதுல வந்து முக்கியமா சனி ராகு அதெல்லாம் உட்காந்துருக்கு. அதே மாதிரி திரிகோணத்துல செவ்வாய் சந்திரனும் உட்காந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷனா நாலாம் தேதி அஞ்சாம் தேதி மட்டும் உங்க ஹெல்த் பார்த்துக்கணும். அதாவது ஹெல்த் இன் வேரியஸ் வேஸ். லக்னத்துல எந்த ஒரு கிரகம் இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. இன் ஜென்ரல் உடம்புல வந்து ஹெல்த்து, தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்பு, தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள், ஒரு சில பேருடைய வீட்டில் வந்து தேவையில்லாத சின்ன விஷயத்தை கூட பெருசா சண்டை ஆகிறது, நச்சு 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 நச்சுன்னு ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறது, அப்படி ஒரு மன நிம்மதி இல்லாத மாதிரி இருக்கும் முதல் ரெண்டு நாள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, அமேசிங்கா இருக்கும். தொழில்ல பெரிய வெற்றி, எடுத்த காரியங்கள் எல்லாமே வீரியம், ஒரு விஷயத்த செய்ய முடியாம தடை கொடுக்கறது, இது எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா உங்க முடிவு என்ன இருக்கோ அது உங்களுக்கு சாதகமா முடியும். இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் வேறு மொழி பேசக்கூடிய நபர் மூலியமா பெரிய ஆதாயம், பெரிய சந்தோஷம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பீரியட்ல இருக்கீங்க. நிறைய நல்ல விஷயம் நடக்கும்னு வேண்டிங்க. குழந்தைகளுடைய ஹெல்த்ல மட்டும் அக்கறை காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்படுது. ஸோ பேசிக்கலி சந்தோஷமும் பொருளாதாரமும் ஏற்றமும் எழுபது எழுபது சதவீதம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்துடைய முக்கியமான இரண்டு நாட்கள் சொல்லக்கூடிய நாலாம் தேதியும் அஞ்சாம் தேதியும் வீட்டு சம்பந்தப்பட்ட தேவையில்லாத கன்ஃபியூஷன் கொடுத்துருக்கோம். சம்டைம்ஸ் வந்து நம்ம கிட்ட பணம் ஏமாத்துற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம். ஒரு சில பேருக்கு உத்தியோக வியாபாரத்துல கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செட் ஆகலாம். ஒரு சில பேருக்கு ரொம்ப ட்ரை பண்ணி தள்ளி போயின்ற விஷயம் இப்ப நடக்கலாம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நமக்கு இயல்பாகவே தனுசு ராசி நண்பர்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எப்பன்னா அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நாலு அஞ்சு மட்டும் கொஞ்சம் ட்ரபிள்சமா இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்க என்ன பிளான் பண்ணாலும் சும்மா டக்கு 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 டக்குன்னு நடக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலைகளுக்குரிய தடை தாமதங்கள் எல்லாமே வரக்கூடிய பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் காணாம போயிடும்.
நல்ல வேலை கிடைக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும், தொழில் முடக்கத்துல இருந்ததுன்னா சரியா போகும், கேஸ் ஏதாவது ஓடிட்டு இருந்ததுன்னா சால்வ் ஆகும். அந்த ப்ரெஷர்லேருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். எது பண்ணாலும் வந்து டிஸ்டர்ப் பண்ணும், எது பண்ணாலும் உள்ள வந்து நம்மளை நல்லபடியாக உட்கார மாதிரி, நல்லபடியாக ஹேண்டில் பண்ண முடியாத மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்களை கொடுக்கும், மன நம்பிக்கையை கொடுக்கும். இது எல்லாமே வரக்கூடிய ஆறாம் தேதிக்கு அப்புறம் இருக்கு. அதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான கல காலப்பிரமாணம். என்ன எந்த விஷயத்தையுமே வெளியே சொல்லாதீங்க, அதான் மேட்ரு. நீங்க வெளியே சொல்லீங்கன்னா போதும், எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடக்கும், சந்தோஷமா இருப்பீங்க. முக்கியமான வழிபாடுகள்ல சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஈஸ்வரி, சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இந்த வாரத்தோடைய இறுதி ரெண்டு நாட்கள் இருக்கும். இறுதியில் இருக்கக்கூடிய ரெண்டு நாள் மட்டும்தான் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் என்னன்னா ஒரு ப்ரெஷர். எப்படின்னா ஏகப்பட்ட நபர்களோட நம்ம பேச வேண்டியதா இருக்கும், நம்ம கருத்துக்கள் பகிர வேண்டியதா இருக்கும், லெட்டர் அனுப்ப வேண்டியதா இருக்கும், போஸ்டர்ல வந்து சில விஷயங்கள் பண்ண வேண்டியதா இருக்கும், ஒரு சில பேருக்கு இமெயில் கம்யூனிகேஷன் பண்ண வேண்டியதா இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு இந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸை கொடுக்கலாம். ஆனா பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம என்ன பண்ணணும்னு நீங்க விரும்புறீங்களோ அதை கண்டிப்பா முடிக்கிற மாதிரி வரும். எந்த விதமான பயம், கலக்கம், தேவையில்லாத பிரச்சனை இது எதுவுமே வராது. நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா போதும், ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். புதிய விஷயங்கள் கையாளக்கூடாது, புதிய விஷயங்கள் நம்ம எடுத்து பண்றது, இந்த மாதிரி நிறைய நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம். இதில் நம்ம பார்த்துக்க வேண்டியதே வந்து உங்களுடைய வேலைகள்ல நீங்க சிறந்து விளங்கணும், வேலைகள்ல பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னு நீங்க தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா மற்றவங்களை விட்டீங்கன்னா இப்போ கதை கந்தலாயிடும். அதை மட்டும் பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த கழுத்து பகுதி, தொண்டை பகுதி, இது எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லணும். அதுலயும் ரொம்ப முக்கியமா இந்த ஒரு வாரத்துல நீங்க நரசிம்மரை வழிபாடு பண்றது, ஆராதனை பண்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எண்பது, பொருளாதார ஏற்றம் எழுபத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான வாரம். முதல் ரெண்டு நாள் தேவையான பண வரவுகள், தேவையான விஷயங்கள் எல்லாமே டக்கு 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 டக்குன்னு நடக்கும். எது முடியலையோ அது எல்லாமே பக்கத்துல இருந்து நம்ம முடிக்க பார்க்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, பணம் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. அதே மாதிரி யார்கிட்டயாவது வாங்கணும்னா தாராளமா வாங்கலாம், அதுவும் நடக்கும். ஆறாம் இடத்துல செவ்வாய் சந்திரன் ரெண்டும் சேர்ந்து இருக்கனால வேலையின் பழு கொஞ்சம் அதிகமா இருக்கும். உத்தியோக வியாபாரத்துல ஒரு சிக்கல், ஒரு ப்ரெஷர் இதெல்லாம் கொடுக்கும். ஆனா மேனேஜபிளா இருக்கும், முடியாதுங்கிற மாதிரி இருக்காது. அடிவயிறு, உஷ்ணம், கழிவுகள் போகக்கூடிய பாதை, இதெல்லாம் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் கவனமா இருக்கும். ஆனா நம்பிக்கை, தைரியம், விசுவாசம், பிளானிங், பட்டை குழப்பம் எப்பன்னா வரக்கூடிய ஏழாம் தேதி. ஏழாம் தேதிக்கு அப்புறம் அமேசிங்கா இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நல்ல லெட்டர் வரும், சர்டிஃபிகேட் கிடைக்கும், சில பேருக்கு பாராட்டுக்கள் குவியும். என்ன பண்ணணும்னு நீங்க விரும்புறீங்களோ அது நடக்கும்.
நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணமா இருக்கப்படுது. அதுல ரொம்ப முக்கியமா இந்த சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராகவர் சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு வேலைன்னா ஒரு வேலை அது கரெக்டா உட்காந்துக்கணும். இது மாத்தி அது, அது மாத்தி இது, இப்படி செட் ஆகாது. ஒண்ணு ப்ரெஷர் இருக்கும், எந்த விஷயத்துலையும் ப்ரெஷர், எது பண்ணாலும் ப்ரெஷர், மைண்ட் வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டே இருக்கும், தப்பான எண்ணங்கள், கன்ஃபியூஷன் இந்த மாதிரி கொடுக்கும். ஆனா என்ன பெரிய ஒரு அனுகிரகம்னா, அந்த கன்ஃபியூஷனை கொடுக்கக்கூடிய பிளானட் புதன், அந்த புதன் வந்து இந்த வாரம் நவுந்துடுறாரு. நீங்க பாத்தீங்கன்னா இந்த நாலாம் தேதி அஞ்சாம் தேதி தான் நான் சொன்ன விஷயங்கள்லாம் நடக்கும். ஆறாம் தேதியில இருந்து ஒரு சின்ன ஒரு ரிலீஃப் பொதுவாகவே இருக்கும். அந்த ரிலீஃப் வந்துருச்சுன்னாவே நீங்க மைண்ட் லெவல்லையும் சரி பிரச்சனைகளையும் சரி எல்லாம் கிளியர் ஆயிடும். நிறைய பேருக்கு வந்து வரவேண்டிய பணம் பாக்கிகள் வசூலாகும். நிறைய பேருக்கு தாராளமான எண்ணங்கள் கூடும். புதிய விஷயங்கள் எடுத்து செய்யறது அது நமக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கறதுங்கிற மாதிரி மாறி மாறி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். எட்டாம் தேதி இருந்து உங்க லைஃப் நல்லா இருக்கும். அந்த கன்ஃபியூஷன் இருக்காது, தெளிவு இருக்கும், பேச்சில் தெளிவு இருக்கும், உண்மை இருக்கும். அதனால வரவேண்டிய பணமாகட்டும், குடும்பத்துல சந்தோஷமாகட்டும் எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா மனசுங்கக்கூடிய ஸ்தானம் மூணாம் இடம், அதுல போய் குரு உட்கார்ந்து இருக்கிறது. திரிகோணத்துல கேது சந்திரன் ஆறாம் தேதி மாற்றாரு, ஐ மீன் பத்தாம் தேதி மாற்றாரு. அந்த டைம் மட்டும் கொஞ்சம் மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. ரொம்ப முக்கியமா நல்லா வாக் பண்ணுங்க, நல்லா ஆஹ் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. நிறைய நல்ல விஷயங்கள், ஏகப்பட்ட சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சந்தோஷம்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோனு கொண்டு வந்த ததாசு. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.